விண்வெளி துறையில் அதிக ஆர்வம் உள்ள நம்மை போன்றவர்கள் voyager ஒன்று மற்றும் voyager இரண்டு என்ற விண்கலங்களை பற்றி சொன்னாலே உடனே ஆர்வமாகி விடுகிறோம். என்னிடம் தொடர்ந்து அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விகள் என்றாலே அது கண்டிப்பாக இந்த இரண்டு ஸ்பேஸ் கிராஃப்டுகளை பற்றி தான். சரி, இன்று நாம் voyager விண்கலங்களை பற்றி நண்பர்கள் அடிக்கடி கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. கேள்வி: voyager விண்கலத்தின் கேமராக்கள் பூமியில் இருந்தே ஆன் ஆஃப் செய்ய முடியுமா என்ற முதல் கேள்விக்கான பதில் இதோ. நிச்சயமாக voyager விண்கலங்களில் உள்ள கேமராக்களை பூமியில் இருந்து கொண்டே ஆன் ஆஃப் செய்ய முடியும். அதுவும் நம் பூமியிலிருந்து இப்போது voyager ஒன்று இருக்கும் அதிக தூரமான சுமார் இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி கிலோமீட்டர் தூரம் என்றாலும் கூட நம்மால் ஆன் ஆஃப் செய்ய முடியும். சரி, இரண்டாவது கேள்வி இதோ. voyager ஒன்று ஸ்பேஸ் கிராஃப்ட் எடுத்த கடைசி படம் எது, அது எப்போது எடுக்கப்பட்டது என்ற கேள்விதான். இதோ பதில். பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு voyager ஒன்று சூரியனிலிருந்து ஏறக்குறைய ஆறு பில்லியன், அதாவது அறுநூறு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் சென்று கொண்டிருந்தது. அப்போது பூமியிலிருந்து ஒரு கட்டளை voyager ஒன்றுக்கு அனுப்பப்பட்டது. அதாவது சூரியனிடம் இருந்து அறுநூறு கோடி கிலோமீட்டர் தூரத்தை தாண்டி சென்ற பின்பு அங்கிருந்து நம் சூரிய குடும்பத்தை படம் எடுத்து அனுப்ப வேண்டும் என்பதுதான் கட்டளை. உடனே voyager ஒன்று நம் சூரிய குடும்பத்தை படம் எடுத்தது. இதோ அந்த படம். இந்த படத்தில் Venus, Earth, Jupiter, Saturn, Uranus, Neptune கிரகங்கள் தெரிந்தது. நன்றாக உற்று கவனியுங்கள், தெரியும். சுமார் அறுபது படங்கள் அப்போது எடுக்கப்பட்டிருந்தது. இதுதான் நம் சூரிய குடும்பத்தை தாண்டி சென்று எடுக்கப்பட்ட முதல் படம். இதை விட சாதனை என்ற ஒன்று இருக்கவே முடியுமா என்றால் கண்டிப்பாக இருக்காது. இதுவரை இந்த தூரத்தை அடைந்தது மூன்றே மூன்று ஸ்பேஸ் கிராஃப்டுகள் தான். அவைகள் voyager ஒன்று மற்றும் இரண்டு, அதன் பின் நியூ ஹொரைசன் ஸ்பேஸ் கிராஃப்டுகள் மட்டும்தான். எனவே இரண்டாவது கேள்விக்கான பதில், voyager space craft நம் சூரிய குடும்பத்தை எடுத்துதான் கடைசி படம். அதே போல எடுக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுதான். சரி, மூன்றாவது கேள்விக்கு வருவோம். இப்பொழுது voyager space craft camera on செய்யப்பட்டுள்ளதா இல்லை ஆஃப் செய்யப்பட்டுள்ளதா என்ற மூன்றாவது கேள்விக்கான பதில் இதோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சூரிய குடும்பத்தை படம் எடுத்துவிட்டு சென்ற voyager space கிராஃப்டின் கேமரா அதோடு நிறுத்தப்பட்டு விட்டது. ஏனென்றால் மீதம் இருக்கும் சக்தி, அதாவது பவர் மற்றும் மெமரியை சேவ் செய்வதற்காகவே தான் voyager space கிராஃப்டின் கேமராக்கள் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. அதே போல இப்பொழுது voyager space கிராஃப்டின் கேமரா ஆன் செய்யப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் தற்போது voyager space craft மிக மிக இருட்டான பகுதியில் தான் பயணம் செய்கிறது.
அதே போல மிகவும் கோல்டு குளிரான இடத்தில் பயணம் செய்வதால் கேமரா ஆனில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் மூன்றாவது கேள்விக்கான பதில். அடுத்து நான்காவது கேள்வி, voyager space கிராஃப்டுகள் எந்த திசை நோக்கி செல்கிறது? இந்த திசையில்தான் செல்ல வேண்டும் என்று ஏற்கனவே பிளான் செய்யப்பட்டுள்ளதா என்ற கேள்விதான் அது. ஆம், ஏற்கனவே பிளான் செய்யப்பட்டதுதான். அதாவது voyager ஒன்று ஸ்பேஸ் கிராஃப்ட் சூரிய குடும்பத்தை விட்டு வெளியேற, அதாவது எஸ்கேப்பாக ஒரு வருடத்திற்கு மட்டும் சுமார் மூன்று புள்ளி ஐந்து ஏயு தூரத்தை தாண்டும் வேகத்தில் செல்கிறது. ஒரு ஏயு என்பது பதினைந்து கோடி கிலோமீட்டர் ஆகும். சரி, எந்த திசையில் என்றால் சரியாக இந்த கான்ஸ்டலேஷன் ஆஃப் ஆப்யூகஸ் ஆப்யூகஸ் விண்மீன் தொகுதியை நோக்கி தான் செல்கிறது voyager ஒன்று. அப்படி செல்ல வேண்டும் என்பதுதான் சயின்டிஸ்டுகளால் ஏற்கனவே செய்யப்பட்ட பிளான். இன்னும் நாற்பதாயிரம் வருடம் கழித்து voyager ஒன்று ஸ்பேஸ் கிராஃப்ட் சுமார் ஒன்று புள்ளி ஏழு லைட் இயர்ஸ் ஒளியாண்டு தூரத்தை அடையும். அடுத்து அப்படியே அர்சா மைனர் விண்மீன் தொகுதியில் உள்ள அப்சக்யூர் என்ற நட்சத்திரத்தை நெருங்கும். அதே போல voyager two space craft மூன்று புள்ளி ஒன்று ஏயு தூரத்தின் வேகத்தில் எஸ்கேப் ஆகிறது சூரியனை விட்டு. voyager two செல்லும் திசை சரியாக சாஜிட்டாரியஸ் மற்றும் பாவோ விண்மீன் தொகுதி இருக்கும் திசையை நோக்கி செல்கிறது. இதுவும் இன்னும் நாற்பதாயிரம் வருடம் கழித்து ஒன்று புள்ளி ஏழு ஒளியாண்டு தூரத்தை அடையும். அதன் பின் ரோஸ் டூ ஃபார்ட்டி எயிட் என்ற சிறிய நட்சத்திரத்தை voyager two நெருங்கும். அதே போல Pioneer ten spacecraft Taurus விண்மீன் தொகுதியை நோக்கி செல்கிறது. இன்னும் இரண்டு மில்லியன் அதாவது இருபது லட்சம் வருடம் பயணம் செய்து டாரஸ் விண்மீன் தொகுதியில் இருக்கும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை கடந்து செல்லும். அதன் பின் பயோனீர் லெவன் அக்யூலியா விண்மீன் தொகுதியை நோக்கி செல்லும். அதன் பின் சாஜிட்டாரியஸ் விண்மீன் தொகுதியை நோக்கி செல்லும். சுமார் நாற்பது லட்சம் வருடம் கழித்து இந்த தொகுதியில் ஒரு நட்சத்திரத்தை கடக்கும் பயோனீர் லெவன். ஆனால் இந்த நான்கு ஸ்பேஸ் கிராஃப்டுகளுமே இந்த அதிக தூரங்களை அடையும் பொழுது அது செயலற்ற ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டாகத்தான் இருக்கும். ஏன், இன்னும் சில வருடங்களிலேயே செயலிழந்து விடும் இந்த ஸ்பேஸ் கிராஃப்டுகள். சரி, கடைசி கேள்வி பார்க்கலாம். voyager space கிராஃப்டுகள் பூமிக்கு திரும்பி வருமா என்ற கேள்விதான் அது. பதில் இதோ, யோசிக்க வேண்டியதே இல்லை, வரவே வராது. இது ஒன் வே ட்ரிப் தான், நோ டூ வே ட்ரிப். அதே போல இங்கிருந்து, அதாவது பூமியிலிருந்து புறப்படும் பொழுது வெரி லார்ஜ் ஃபியூவல் டேங்க் எரிபொருளோடு அனுப்பப்பட்டது. அதன் பின்பு கிரகங்களின் ஈர்ப்பு விசை கிராவிட்டி அசிஸ்ட் மூலம் எரிபொருளை மிச்சப்படுத்தியது.
இப்போது அது எரிபொருளை அதிகமாக இழந்துவிட்டது. மீதம் இருக்கும் எரிபொருள் வைத்து இன்னும் நான்கு வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோடு முற்றிலும் செயலிழந்துவிடும் voyager space கிராஃப்டுகள். இதன் அடிப்படையில் பார்த்தால் voyager space கிராஃப்டுகள் இந்த அளவு சவாலான திரும்பி வரும் தூரத்தை கடந்து மீண்டும் பூமிக்கு வருவது சாத்தியமே இல்லை. இந்த விண்கலங்கள் பிளான் செய்யப்பட்டதே ஒன் வே ட்ரிப்புக்காகத்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அனுப்பப்பட்டதோடு சரி, மீண்டும் வர வாய்ப்பே இல்லை. நம் பூமிக்கு வரவே முடியாது. நன்றி. மீண்டும் பல ஆச்சரியமான கேள்விகளுக்கு பதிலோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.